வணக்கம். நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வளர்த்தக்கூடிய கால்நடைகள் ஆடு, மாடு, தென் எருமை மாடு, கோழி, செம்மறி ஆடுன்னு சொல்லிட்டு நிறைய வாயில்லாத ஜீவன்கள், கால்நடைகளை வந்து வளர்த்து வந்தாங்க. கால்நடைகளுக்கு சத்தான உணவுகளை வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சாப்பிட்றதுக்கான புல்லை வந்து பார்த்திங்கன்னா விவசாயமே பண்ணாங்க. கால்நடைகளோட உணவு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக விவசாயம் பண்ணாங்க. அந்த புல்லை அறுத்துட்டு வந்து மாடுகளுக்கு போடுவாங்க. பச்சை புல் போடுவாங்க, வைக்கப்புல் போடுவாங்க. தென் புண்ணாக்கு, தீவனம் சொல்லிட்டு நல்ல சத்தான உணவுகளை வந்து மாடுகளுக்கு கொடுத்தாங்க. அந்த மாடு கொடுக்கக்கூடிய பாலை வந்து கறந்து நம்ம குழந்தைங்களுக்கு நாம் எல்லாருமே கொடுத்தோம். இப்போ அந்த காலமெல்லாம் வந்து எங்கே போச்சுன்னே தெரியலங்க. கலியுகம் சொல்கிறோம் இல்லையா, அது கரெக்டாக தான் இருக்குது. இப்போ உள்ள காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடுகளை வந்து பிஸ்னஸ்க்காக மட்டுமே வந்து பயன்படுத்துகிறாங்க. 90% அப்படிதாங்க. 10% பேர் மட்டும்தான் அந்த மாடை அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மகாலட்சுமியாக நினச்சி பார்த்துட்டு வராங்க. நிறைய மாடுகள் வந்து ரோட்டில் வந்து அவுத்து விட்டுறாங்க. போய் ரோட்டில் இருக்க குப்பைமேட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை வந்து சாப்பிடுது. ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு தூக்கி போட்ட இலைகள், எச்சம், அந்த வந்து எச்சி இலை, அந்த இலைகளை வந்து சாப்பிட்றாங்க. குப்பையில் இருக்க என்ன கிடைக்கும்னு தேடி தேடி எடுத்து சாப்பிட்டு நிறைய மாடுகள் வயிறு வீங்கி போய் உடம்பு சரியில்லாத நிலைமைக்கு போயிடுறாங்க. அப்படி தான் பழனியில் வந்து பார்த்திங்கன்னா இது வையாபுரி குளத்துக்குள்ளே ஒரு எருமை மாடு மேய்ச்சலுக்காக போயிருக்கு. அதுவாக அவுத்து விட்டுட்டாங்க. கூட்டமாக போய் அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பச்சை பசேன்னு அவங்களுக்கு கண்ணில் கிடச்சிச்சின்னா ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு போய் பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி போயிருக்காங்க. அப்போ தான் இந்த ஒரு எருமை மாடு என்ன பண்ணியிருக்கு, அங்கே இருக்கக்கூடிய சின்ன ஒரு கால்வா மாதிரி இருக்குது, அதோட கால் போய் மாட்டியிருக்கு. மாட்டி இறந்து போயிருக்கு. இறந்து போன விஷயம் வந்து யாருக்குமே தெரிய வரல. ஏன்னா அது பாலம் கீழே இருக்கக்கூடிய அந்த குளம் யாருக்கும் வந்து டக்குன்னு தெரியாது. நாட்கள் ஆன உடனே துர்நாற்றம் வந்து வீச ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ட்ரஸ்ட்டுக்கு வந்து கால் வந்தது, இந்த மாதிரி பயங்கரமான துர்நாற்றம் வருது, எருமை மாடு விழுந்துருச்சு, அது ஏதாவது ரெஸ்கியூ பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் வந்தது. நாம் அந்த இடத்துல போய் பார்த்தா எருமை மாடு இறந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்கள் இருக்கும் போல். ரொம்ப உப்பி போய் பயங்கரமான புழுக்கள் வச்சிருச்சு. முனிசிபாலிட்டிக்கு கமிஷனர் அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து இம்மீடியட்டாக அவங்க மூலமாக அந்த டிஸ்போஸ் பண்ணுறதுக்கான வேலைகளை செஞ்சோம். இங்கே வந்து குழி தோண்டி நம்ம அவங்கள பரியல் பண்ண முடியாது. ஏன்னா அந்த இடம் அந்த மாதிரி வையாபுரி குளம், அது அங்கே பரியல் பண்ண முடியாது. எருமை மாடை தூக்கவும் முடியாது, நம்மளால் க்ரேன் எடுத்துகிட்டு போய் பண்ணவும் முடியாது. ஏன்னா பாலத்துக்கு அடியில் கிடக்கு. அதனால் ஸ்கேவஞ்சர்ஸ் எல்லாருமே உள்ளே இறங்கி போய் அவங்களால என்ன செய்ய முடியுமோ ப்ளீச்சிங் பவுடர் எல்லாத்தையுமே போட்டு மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து, ஜேசிபி எடுத்துகிட்டு வந்து மண்ணெல்லாம் கொண்டு வந்து அங்கேருந்து மண்ணெல்லாம் அது எருமை மாடுக்கு மேலே கொட்டி என்ன செய்ய முடியுமோ ப்ராப்பராக அந்த துர்நாற்றமும் வரக்கூடாது, அந்த அவனுக்கு சரியான ஒரு அடக்கம் அப்படின்றதையும் நம்ம செய்யணும். அதை வந்து பண்ணி கொடுத்தாங்க. நகராட்சிக்கு நன்றிகள்.
மாடு வளர்க்குறவங்க வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் கண்ணோட்டத்தோட மட்டும் பார்க்காம அந்த மாட்டுக்கு தேவையான ஏற்பாடுகள், அதாவது பாதுகாப்பு வசதி, அது மெடிக்கல் மருத்துவமாக இருந்தாலும் சரி, இப்போ நிறையா கால்நடை மருத்துவமனைகளெல்லாம் அவங்களுக்கு இலவசமாக மருத்துவம் வந்து கொடுக்குறாங்க நம்ம நாய்களோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ ஜாக்கிரதையாக அவங்க பார்த்துக்கணும் அப்படின்றது எங்களோட தாழ்மையான வேண்டுகோளுங்க. நன்றி.